Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர்ஸ் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ. ஸோ நம்ம சேனலில் கிராக்கர்ஸ் சம்மந்தமான வீடியோக்களை தான் வந்து தினந்தோறும் பதிவு பண்ணிட்டு வரோம். கிராக்கர்ஸ் சம்மந்தமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ரீட்டைல், ஹோல்சேல் ப்ளஸ் கிராக்கர் ஃபண்டும் வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் பிடிச்சிட்டு இருக்கோம். 2026 கிராக்கர் ஃபண்டு அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. சரி வாங்க இன்றைக்கி விஷயத்துக்குள்ளே போகலாம். தீபாவளி பட்டாசை பாதுகாப்பாக வெடிப்பது எப்படி, இது தெரியாதா அப்படின்னு கேட்குறது எனக்கும் கேட்குது. பட் இந்த விஷயங்களை வந்து நீங்களும் வந்து நினைவில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து சில நேரம் நீங்களும் வந்து இதை ஃபேஸ் பண்ணலாம். ஸோ நான் என்ன இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஃப்ளவர் பாட் கிரவுண்ட் சக்கர்ஸை குட்டி பசங்க கிட்ட வெடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க, தனியாக கொடுத்துடாதீங்க. சில நேரம் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபவுண்டைன் ஐட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஃப்ளவர் பாட் கிரவுண்ட் சக்கர்ஸ் வெடிக்கும். எதனால் வெடிக்குது அப்படின்னா சில நேரம் தவறுகள் ஏற்படும். அதாவது இயந்திரங்கள் மூலமாக பண்ணுற ஒரு விஷயத்திலேயே தவறுகள் ஏற்படுறப்ப, மனித சக்தி மூலமாக பண்ணுறப்ப சிறு தவறுகள் ஏற்படும். நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். என்னுடைய இந்த கிராக்கர் ஜேர்னியில் 2-3 டைம் வந்து கிராக்கர் பர்ஸ்டிங் வந்து நடந்திருக்கு. அதாவது ஃப்ளவர் பாட் வந்து வெடிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் வெடிக்கிறப்ப எனக்கு கையில் பட்டு அடிபட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆச்சு அது சரியாக. அதனுடைய வீடியோவையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே பெரிய ஃப்ளவர் பாட்டு, சரிங்களா, அது கூட வந்து வெடிச்சது. நல்ல வேளை வந்து நம்ம பக்கத்தில் இல்லை, ஒரு வேளை இருந்திருந்தால் அசம்பாவிதம் வந்து நினச்சி பார்க்கவே முடியல. ஸோ அதோட வீடியோவும் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி வந்து ஃப்ளவர் பாட் வந்து வெடிக்குது அப்படின்றத நீங்களுமே வந்து பாருங்கள். கிரவுண்ட் சக்கர்ஸும் வெடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் சின்ன பசங்க கிட்ட இந்த ஃப்ளவர் பாட் கிரவுண்ட் சக்கர், சட்டி சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை கொடுக்குறப்ப பெரிய கம்பி மத்தாப்பாக கொடுங்க. 30 cm இல்லைன்னா 50 cm கம்பியை கொடுங்க. அதை கொடுக்குறப்ப வெடித்தா கூட வந்து நம்ம கையிலையோ கண்ணுலேயோ படுறதுக்கான வாய்ப்புகள் மிக கம்மி. கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். பேரண்ட்ஸான நீங்கள் தான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணணும். கேர்ஃபுல்லாக இருங்க. பிராண்டட் நான் பிராண்டட் அப்படிலாம் இல்லை, எந்த ஐட்டமாக இருந்தாலும் சரி வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிராண்டடில் கொஞ்சம் குறைவு. ஸோ அதனால தான் வந்து பிராண்டட் கிராக்கர்ஸாக பார்த்து வாங்குங்க அப்படின்னு நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம், ஷேர் பண்ணிட்டும் வரோம். ஸோ நீங்களும் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ப்ரைஸ் ஓகே தான், ப்ரைஸை விட நம்மளுடைய சேஃப்டி முக்கியம், நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து பேக்கெட்டில் வச்சு எடுத்து வெடிக்கிறது, இன்னொரு கையில் கிராக்கர்ஸை வச்சுட்டு இந்த கையில் வச்சுட்டு வெடிக்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பண்ணாதீங்க. ஒன் பை ஒன்னாக எடுத்து வெடிங்க. அடுத்து பட்டாசு வெடிக்கிறப்ப இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முன்னாடி இருக்க அந்த திரியை கிள்ளிட்டு வச்சிங்க அப்படின்னா நமக்கு ஓடி வர்றதுக்கு டைம் கிடைக்கும். அதே போல் மிஷின் திரியெலாம் இப்போ வருது, அதில் வைக்கிறப்பையும் வந்து உங்களுக்கு டைமிங் வந்து கிடைக்கும். ஊதுவத்தி வந்து கனமான ஊதுவத்தியாக இருக்குது அப்படின்னா சீக்கிரமே வந்து உங்களுக்கு தீப்பிடிக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இப்போல்லாம் வந்து ஃபேன்சி ஐட்டம், நைட் ஐட்டம் தான் வந்து நம்ம ரொம்ப ஆர்வமாக வந்து வெடிக்கிறோம். அதில் இந்த ஸ்கை ஷாட்டு, மல்டி ஷாட் அப்படின்றது ஒரு முக்கிய இடம் வகிக்குது. இதை வெடிக்கிறப்ப ரெண்டு சைட்லேயும் வந்து கல் வச்சு சப்போர்ட் பண்ணி வெடிங்க. இது வந்து கம்பல்சரி. மல்டி ஷாட்டாக இருந்தாலும் சரி, பர்டிகுலராக ஸ்கை ஷாட்ஸ் நீங்கள் நினச்சி பாருங்கள். சப்போஸ் வெடிக்கிறப்ப அது சாஞ்சிடுச்சு, இல்லை காற்றடிச்சு சாஞ்சிடுச்சு, இல்லை நீங்கள் வைக்கிற இடம் வந்து ஃப்ளாட்டாக இல்லாமல் மேடும் பள்ளமாக இருந்து கவுந்துருச்சு அப்படின்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். ஸோ பெஸ்ட்டு வந்து ரெண்டு சைடும் ஒரு செங்கல்லோ இல்லை கல்லோ சப்போர்ட் வச்சு நடுவில் பைப்பை வச்சு முட்டு கொடுத்து வைங்க. ஏன்னா அந்த ஃபோர்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்கும். நேரில் ஒரு வேளை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கல் வைக்காமல் வைக்க மாட்டீங்க. மேபி அந்த மாதிரி இன்சிடெண்ட்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக வைப்பீங்க. பட் அந்த கேர்லெஸ் வேண்டாம். மல்டி ஷாட்டாக இருந்தாலும் 30, 60, 120, 240, 500, 1000, ஸோ இந்த மாதிரி மல்டி ஷாட்ஸ் வைக்கிறப்ப ரெண்டு சைடும் கல் வச்சு சப்போர்ட் பண்ணி வைங்க. சப்போஸ் கவுந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அது ரிப்பீட்டடாக வந்து அடிச்சுட்டே இருக்கும். எச்சரிக்கை, ரெண்டு சைடும் சப்போர்ட்டுக்கு கல் வச்சு தான் ஆகணும். அடுத்து இந்த பீகாக் ஐட்டம், அதுக்கெல்லாம் கூட வந்து கல் வைங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில கிராக்கர்ஸ்லாம் வந்து கை வச்சா கூட ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? இப்போ வந்து நிறைய பிராண்டில் ஒவ்வொரு ஐட்டம் வந்து அந்த மாதிரி கொண்டு வராங்க. ஸோ அதனால் வந்து நல்லா தெரிஞ்சுட்டு வச்சா ஒன்றும் ஆகாது அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும்னா வைங்க. மற்றபடி வச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஐட்டத்தில் மட்டும்தான் கை வச்சா ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு பிராண்டு கொண்டு வந்திருந்தாங்க. லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் வேறு வேறு ஐட்டமில் இந்த ஃபங்க்ஷனை கொண்டு வந்ததுனால எதில் கை வைக்கணும் எதில் வைக்கக்கூடாது அப்படின்றதே தெரியல. பெஸ்ட்டு நீங்கள் எதுலேயும் கை வைக்காமல் பர்ஸ்ட் பண்ணுங்கள், அது போதும். அடுத்து நியூ வெரைட்டி கிராக்கர்ஸை வந்து நீங்கள் பர்ஸ்ட் பண்ணுறப்போ அதோட ஃபங்க்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத அதோட அந்த பாக்ஸில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பர்ஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பட்டர்ஃப்ளை, ஹெலிகாப்டர், ட்ரோனு, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு எப்படி வைக்கணும் அப்படின்றத செக் பண்ணிவிட்டு பர்ஸ்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஐட்டமும் மார்க்கெட்டில் வந்திருக்கு. சொல்லணும்னா அந்த சிலிண்டர் பாம், அனுமன் கதா, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி பர்ஸ்ட் பண்ண பாருங்கள். அடுத்து நாட்டு வெடி கிராக்கர்ஸ், சரிங்களா? இது வந்து ரேட்டு கம்மியாக இருக்குன்னு நிறைய பேர் வந்து வாங்கி பர்ஸ்ட் பண்ணுறீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக பர்ஸ்ட் பண்ணணும். கேர்லெஸ்ஸாக பர்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. குட்டி பசங்களை பக்கத்தில் வச்சுட்டு கண்டிப்பாக நாட்டு வெடிகளெல்லாம் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஓப்பன் பிளேஸில் வந்து பர்ஸ்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுற வீட்டில் வைக்கிற இடமும் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா லைட்டாக நெருப்பு பட்டால் கூட போதும், உடனே வந்து உங்களுக்கு ஃபயர் ஆகிடும். அதோட வீரியமும் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாட்டு வெடிகளை வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. இல்லை உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாங்கி ஓப்பன் பிளேஸில் வெடிச்சுட்டு ஹாப்பியாக இருங்க, கேர்ஃபுல்லாக செயல்படுங்க. ஓகே, எல்லாமே வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தால் நான் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இதை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.